ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றின ஒரு பயங்கரமான வீடியோ வந்துட்டு ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா மணி பற்றின இந்த வாரம் வந்துட்டு கண்ணீர் விட்டு கதற அளவுக்கு வந்துட்டு ஒரு ஆண்டி வந்து உள்ளே வந்து வச்சு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம மணியை வந்து Raveena கிட்ட கேட்டிருப்பார், இதே நம்ம அம்மா வந்திருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்களே அப்படின்போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இல்லை இல்லை இதை விட டபுள் மடங்காக வச்சு செஞ்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னும்போது இவருக்கு வந்து கொஞ்சம் அழுது, ஆஹா அப்போ தெய்வமே இனிமே வந்துட்டு இந்த வீட்டுக்கு Raveena வோட அம்மா அனுப்பிடாத அப்படின்னு வேண்டி முடிக்கல வந்துட்டாங்க நேற்று. ஸோ Raveena அம்மா வரது வந்து எப்படின்னா ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஸ்டோர் ரூமில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு குழப்பத்துக்கு உண்டான விடை இருக்குது அப்படின்னு Raveena வை அனுப்ப Raveena கூட எல்லாரும் சேர்ந்து போனாங்க. போனால் அங்கே ஒரு சர்ப்ரைஸ். Raveena கூட எப்பயுமே மணி போவார்னு உங்களுக்கே தெரியும். நேற்று போகிறப்பல ஸ்டோர் ரூம் திறந்தப்பல அங்கே பார்த்தா Raveena வோட அம்மா எடுத்தாரு பாருங்க ஓட்டம். ஸ்ட்ரெயிட்டாக வந்து அவங்க வீட்டுக்கு தான் வந்துருப்பார் பொழுது ஆந்திராக்கு. அவ்வளோ பெரிய ஓட்டம். அதை வந்து நம்ம கேமரா முன்னாடி வந்துட்டு சொல்லி அவருடைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாரு. என்னென்னா, என்னங்க இப்படிலாமா ஷாக் கொடுப்பீங்க? 2 நாள் முன்னாடி தான் எனக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்தீங்க, அதுலேருந்தே நான் இன்னும் வெளியே வரல. அதுக்குள்ளே இன்னொரு ஷாக்கை வந்து ஸ்டோர் ரூமில் கொடுக்குறீங்களா? இதுலேயும் இந்த ஸ்டோர் ரூமில் அவங்க தான் இருக்காங்கன்னு தெரியாம நானும் உள்ளே போயிட்டேன். பார்த்தோம் பாருங்க அவங்க ஃபேஸ் கட்டா, அதோட ஓனவன் தான் நிற்கலையே எங்கேயும். அதேமாதிரி இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஹாப்பி தாங்க. ஏன்னா போன வாட்டி என்னை வந்து ஆன்ட்டி வந்து ஒழுங்காகவே ரிசீவ் பண்ணல. பட் இந்த வாட்டி வந்துட்டு நம்ம Raveena அம்மா கூப்பிட்டு நல்லா பேசினாங்க, சாக்லேட்லாம் கொடுத்தாங்க. ஸோ அது வரைக்கும் ரொம்ப சில்லாக தான் இருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பரவாயில்ல, நம்ம பாசிட்டிவாக நினச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறப்ப அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்துட்டு ஆல்சோ அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால தான் அவங்க டல்லாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கேமரா விட்டு விலகி போகிறாப்புல. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு பக்கம் சிரிப்பு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் Raveena கூட Raveena அம்மா வரும்போதெல்லாம் வந்துட்டு இவர் இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் குப்பையை போடுற மாதிரி குப்பையை பொறுக்கிற மாதிரி நான் ரொம்ப நல்லவன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அது பார்க்கறது க்யூட்டாக இருந்துச்சு. இதை வந்து நிறைய இடங்களில் வந்து சீனாக நம்ம பார்த்துருப்போம். இப்போ நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், மணியை வந்துட்டு Raveena அம்மா பயங்கரமாக வச்சு செய்வாங்கன்னு பார்த்தா அதுக்கு மாறாக வந்துட்டு Raveena அம்மா அந்த அளவுக்குலாம் வச்சு செய்யலை. அதேமாதிரி Raveena க்கு என்ன அறிவுரை கொடுத்தாங்கன்னா, நல்லா விளையாடு, நீ தனியாக விளையாடு, மற்றவங்கள ஹர்ட் பண்ணாமல் விளையாடு அப்படின்ற மாதிரி ஒரு மாசான ஒரு அறிவுரையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த மணியை ரொம்ப பிடிச்சிருக்கா இல்லை Raveena வை பிடிச்சிருக்கா இந்த கேமில்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.